ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் Sathiyathin Satham என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற செய்தியுடைய தலைப்பு நட்பு என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட அந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது நட்பு என்றால் நண்பர்கள் என்று நாம் என்ன செய்யலாம், பொருள் கொள்ளலாம். நண்பர்கள் இல்லாதவர்கள் இந்த பூமியிலே ஒருவர் கூட இருக்கவே முடியாது. ஆகவே இந்த நண்பர் என்கிற இந்த முக்கியமான மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது, யாரை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், யாரை தவிர்த்து விட வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டால் அது நம்முடைய வாழ்விலே மிகுந்த பயனுக்கு எதுவாக காணப்படும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த நண்பருடைய இரண்டு பிரிவான மனிதர்களுடைய குணாதிசயங்களை நாம் இன்றைக்கு என்ன செய்ய போறோம், நாம் தியானிக்க போகிறோம். அதில் முதல் பிரிவு யார் என்று சொன்னால் தேவையற்ற நண்பர்கள், தேவையற்ற குணங்கள் கொண்ட மனிதர்கள். இவர்களை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும், நாம் தவிர்க்கிறவர்களாக இருந்தால் அது நமக்கும் நம்மை சார்ந்திருக்கிற நம்முடைய குடும்பத்திற்கும் அது ஆசீர்வாதமாக நன்மையாக என்ன செய்யும், அது காணப்படும். முதலாவது எப்படிப்பட்டவர்களை நாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருவ இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனம் சொல்லுகிறது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு நடவாதே, அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய உயிருக்கே ஆபத்து உண்டாகும் என்ற அர்த்தத்திலே அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னா உன் உயிருக்கு ஆபத்தை வருவித்துக் கொள்வாய் என்று நாம் என்ன செய்யலாம், அந்த இடத்துல அர்த்தம் கொள்ளலாம். அப்போ இங்கே வேதம் சொல்லுகிறபடி மனிதன் கோபமே கொள்ளக்கூடாதா, மனிதனுக்கு கோபமே வரக்கூடாதா என்று சொன்னால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்தபோது அவர் கோபம் கொண்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே ஒரு மனிதனுக்கு இயல்பாக வருகிற ஆஹ் அந்த கோபம் என்பது பாவம் கிடையாது. அது உக்கிரமாக மாறுகிற போது, அது கட்டுக்கடங்காததாக மாறுகிற போது, அது தன் நிலையை மற செயல்படுத்துகிற போது அது மிகப்பெரிய பாவத்துக்குள்ளே நம்ம என்ன செய்கிறோம், அது கொண்டு போய் சேர்த்து விடும். இந்த உலகத்திலே மிகப்பெரிய கொலைகளை செய்தவர்கள், மிகப்பெரிய ப காரியங்களை செய்த ப தவறான காரியங்களை செய்த மனிதர்களா நீங்க கவனித்து பார்த்தால் அவருடைய கோபத்தினாலே, கட்டுப்படுத்த முடியாத அந்த கோபத்தினாலே தான் அப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்திருப்பதை பார்க்க முடியும். செய்து முடித்து விட்ட பிறகு அவர்கள் மனம் வருந்துவதையும் கவலையோடு இருப்பதையும் வேதனையோடு இருப்பதையும் நம்மால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடிகிறது. ஆகவே இங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், கட்டுக்கடங்காத கோபம், மூர்க்கமான கோபம் கொண்ட மனிதர்களோடு நாம் என்ன செய்யக்கூடாது, நண்பர்களாக இருக்கக்கூடாது. அப்படி நாம் நண்பர்களாக தொடர்ந்து இருப்போம் என்று சொன்னால் அவர்களுடைய பழக்கத்தை, அவருடைய குணாதிசயத்தை நாமும் என்ன செய்வோம், பின்பற்ற ஆரம்பித்து விடுவோம். அது நம்முடைய உயிருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அது கொண்டு வந்துவிடும். இந்த உலகத்திலே ஒரு பழமொழி இருக்கிறது, உன் நண்பர்களை எனக்கு காண்பி, உன்னை பற்றி நான் சொல்லிவிடுகிறேன் என்று சொல்ல ஒரு பழமொழி இருக்கிறது. அதுபோல் நம்முடைய நிலைமை என்ன செய்கிறோம், அது மாறிவிடும். ஆகவே உக்கிரமான கோபம், அடக்கம் அடக்க முடியாத, கட்டுப்படுத்த முடியாத கோபம் கொண்ட மனிதர்களை நாம் நண்பர்களாக வைத்திராமல் அவர்களை நம்மை விட்டு விலக்க வேண்டும், அல்லது நாம் அவர்களை விட்டு என்ன செஞ்சிடணும், விலகி வந்து விட வேண்டும். இரண்டாவது, நீதிமொழிகள் இருபது பத்தொன்பது சொல்லுகிறது, தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளால் அலப்புகிறவனோடு கலவாதே என்று சொல்லப்படுகிறது. இதை வேறொரு மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லுகிறதுன்னு சொன்னால், அடுத்தவர்களை பற்றி வம்பு பேசுகிறவர்களை நம்பாதே, எனவே அதிகமாய் பேசுகிறவர்களை என்ன பண்றாதே, நம்பாதே என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் நிறைய பார்ப்போம். சொந்த பந்தத்துக்குள்ளே, நண்பர் வட்டாரங்களுக்குள்ளே, நாம் வேலை செய்யற இடங்களில் எல்லாம் நாம் என்ன செய்யலாம், இது போன்ற மனிதர்களை பார்க்கலாம். அவர்கள் மற்றவர்களை பற்றி நம்மிடத்துல வந்து என்ன செய்வாங்க, அவதூறாக பேசுவாங்க, அவங்களுடைய குறைகளை நம்மிடத்துல வந்து பேசுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் நம்முடைய குறைகளையும் அப்படித்தான் பேசுவார்கள். அதை நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மற்றவற்றை மற்றவர்களை பற்றி பேசுகிற போது நாம் காது கொடுத்து கேட்போம் என்று சொன்னால், நாம் நாம் அதை அதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், நம்மை பற்றியும் அவர்கள் மற்றவரிடத்துல பேசுவோம் பேசுகிற போது அதையும் நாம் சகித்து கொள்ளத்தான் வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவர்கள் நம்முடைய நற்பெயரை அவர்கள் தூற்றி விடுவார்கள். எப்போதுமே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நாம் நண்பரிடத்துல தான் நம்முடைய ரகசியங்களையே சொல்லுவோம். நம்முடைய குறைகளை, நம்முடைய பலவீனங்களை நண்பரிடத்துல தான் சொல்லுவோம். பெற்ற தாய் தகப்பனிடத்துல கூட சொல்ல மாட்டோம், சகோதர இடத்துல சொல்ல மாட்டோம், மனைவி இடத்துல சொல்ல மாட்டோம், நண்பனிடத்துல தான் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் நட்பு என்பது அவ்வளவு ஒரு உயர்வான ஒரு ஸ்தானத்துல இருக்கிற ஒரு உறவாக அது இருக்கிறது. ஆகவே நாம் நம்பி சொல்லுகிற போது இப்படிப்பட்டவர்களை நாம் நண்பர்களாக வைத்துக்கொண்டு அவர்களிடத்தில் நாம் சொல்லுகிற போது அவர்கள் நம்முடைய குறைகளை, நம்முடைய குற்றங்களை மற்றவரிடத்திலே சொல்லி நம்மை அவமானத்துக்குள்ளே நடத்தி விடுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட நண்பர்களை நாம் என்ன செஞ்சிட வேண்டும், தவிர்த்து விட வேண்டும். வேத நம்ம உலகத்தில் கூட பழமொழி சொல்வார்கள் இல்லையா, கூடா நட்பு கேடாக முடிந்தது என்று சொல்வார்கள். ஆகவே இப்படிப்பட்ட கோல் சொல்லுகிற, தூற்றுகிற, இப்படிப்பட்ட அவதூறு பேசுகிறவர்களை நாம் தவிர்த்து விட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இரண்டு பேரை நாம் என்ன தவிர்த்தால் அது நலமாயிருக்கும். அடக்க முடியாத கோபம், கட்டுக்கடங்காத கோபம் கொள்கிற மனிதர்கள், அவர்களை தவிர்த்து விட வேண்டும். இன்னொன்று, குறை பேசுகிறவர்கள், அவதூறு பேசுகிறவர்கள், இவர் இப்படிப்பட்ட நண்பர்களை நாம் தவிர்த்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சமாதானம் இருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், மற்றவர்களுக்கும் நாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றவர்களுக்கு இதை அறிமுகம் செய்யுங்கள். எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.